Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. நான்வெஜ்ஜில் பிரியாணின்னு சொல்லும்போதே நம்ம chicken biryani, mutton biryani, prawn, மீன் பிரியாணி பெரிய லிஸ்ட்டே போடுவோம். அதே வெஜ் பிரியாணின்னு சொல்லும்போது எல்லா காய்கறியும் மிக்ஸ் பண்ண அந்த வெஜ் பிரியாணி சொல்லலாம், பன்னீர் சோயா பிரியாணி சொல்லலாம். ஆனால் கத்தரிக்காய் பிரியாணியை அந்தளவுக்கு பண்ணி இருப்போமான்னு கேட்டாக்கா யாரும் பண்ணியிருக்க மாட்டோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கத்திரிக்காய் பிரியாணி தான். சரி வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப்பு பாஸ்மதி அரிசியை சேர்த்து இதை கழுவி கால் மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இது ஊறட்டும். இந்த பக்கம் ஒரு மிக்சி ஜாரில் நாலு காஞ்ச மிளகாவை சுடுதண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு முழு பூண்டு தோல் உரித்து சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக இப்படி அரைச்சி எடுத்து இதையும் தனியாக வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு இரநூறு கிராம் கத்திரிக்காய் எடுத்து இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் கூடுமானவரை நல்ல பிஞ்சு கத்திரிக்காவாக, கசப்பில்லாத கத்திரிக்காவாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கரை சூடு பண்ணி அதில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை தண்ணியை நல்லா வடித்து எடுத்துகிட்டு சேர்த்து இதை ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே அந்த எண்ணெயிலேயே பரட்டி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்து அதை அப்படியே கலந்து விட்டுருவோம். இந்த கத்திரிக்காய்க்கு ஒரு தனி ஃப்ளேவர் கிடைக்கட்டுன்றதுக்காக தான் இதில் லைட்டாக மசாலா சேர்த்து வதக்கி எடுத்துருக்கோம். இப்போ இந்த அளவுக்கு கத்திரிக்காய் வதக்குனது போதும். தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். கத்திரிக்காவை நேரடியாகவே அப்படியே வதக்கி பிரியாணி பண்ணும்போது அது சீக்கிரம் இழஞ்சி குழஞ்சி போயிடும். இப்போ இதில் ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பட்டை, மூணு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பொரிய வச்சுக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு கப்பு வெங்காயம் மெலிசாக கட் பண்ணிவிட்டு கூடவே ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்து அப்படியே சாஃப்டாக வதக்கி விட்டுருவோம். நாம் எடுத்திருக்க அந்த ஒரு கப்பு அரிசிக்கு இந்த அளவுக்கு வெங்காயம் போதும். இப்போ இதில் அரை கைப்பிடி புதினா, அரை கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்து அதையும் அப்படியே கலந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க அந்த இஞ்சி பூண்டு மிளகாய் பேஸ்ட்டை சேர்த்து அதையும் நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா எதுவும் காரப்பொடி சேர்க்கலை, அந்த காஞ்ச மிளகாய் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இப்போ இதில் ஒரு கப்பு தக்காளி, அதாவது ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க, அது கரெக்டாக இருக்கும். நல்லா குழைய வதக்கிட்டு இப்போ இதில் அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். ரொம்பவே சிம்பிளான பிரியாணி, சீக்கிரம் பண்ணக்கூடிய பிரியாணி. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க அந்த கத்திரிக்காவும் சேர்த்து அந்த மசாலாவோட நல்லா பரட்டி விட்டுருவோம்.
அவ்வளோதான், தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். நான் இந்த கிளாஸில் தான் அரிசி எடுத்தேன். அதில் ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்தாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருவோம். அதாவது நீங்கள் ஒரு கப்பு அரிசி எடுத்தீங்கன்னா அதுக்கு ஒன்றுக்கு ஒன்றுன்னு தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அப்படியே நல்லா கலந்துட்டு இதை மூடி போட்டு அப்படியே ஒரு கொதி வர விட்டுருவோம். கொதித்து வரட்டும். இந்த பாருங்கள், நல்லா கொதித்து வந்தாச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ் விட்டாச்சு. நம்ம ஊற வச்சிருக்க பாஸ்மதி அரிசியை தண்ணியை வடித்து எடுத்து சேர்த்து திரும்பவும் நல்லா அடிக்கான ஒரு முறை கலந்துட்டு மேலே கொஞ்சமாக புதினாவை அப்படியே தூவி விட்டு அதுக்கு குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் மட்டும் வச்சு நம்ம இறக்கிக்கலாம். ரெண்டு விசில் வந்து அந்த ஸ்டீமும் போயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த ஓரங்கள்லேருந்து நல்ல ஷார்ப்பான ஒரு ஜல்லிக்கரண்டியை வச்சு அப்படியே எடுத்து விட்டு வரலாம். நம்ம நடுவுலையே எடுத்துட்டோம்னாக்கா அது ரொம்ப குழஞ்சி போயிடும். இதை பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது. அந்த கத்திரிக்காயெல்லாம் பாருங்கள், நாம் எப்படி சேர்த்தோமோ அப்படியே இருக்குது. நீங்கள் இதே நீங்கள் அதை அப்படியே கத்திரிக்காவை பச்சையாக டைரெக்டாக சேர்த்து வதக்கி பிரியாணி பண்ணியிருந்தீங்கனாக்கா இந்நேரம் எல்லாமே குழஞ்சி போயிருக்கும். நம்ம தனியாக வதக்கி எடுத்ததால தான் எல்லாம் முழுசு முழுசாக இருக்குது. அந்த அரிசி சாதத்தை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நல்லா உதிர் உதிராக இருக்குது. அடியில் ஒரே ஒரு சாதம் கூட அடி பிடிக்கலை. நாம் சேர்த்துருக்க அந்த தண்ணி அளவும் அவ்வளோ கரெக்டாக இருக்குது. இது சூடாக இருக்கிறதால உங்களுக்கு உடனே உதிர் உதிராக வராது. ஆறிட்ட பிறகு நல்லாவே இருக்கும். இதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா பார்க்கும்போதே ஒரு மைல்டான கலரு. மசாலாவும் நம்ம எதுவும் அதிகமாக சேர்க்கலை, அதனால் மசாலாவும் அந்தளவுக்கு நமக்கு ரொம்ப உறுத்தாது. இதோ பாருங்கள், ஒரு கரண்டி எடுத்து காட்டுறேன், எவ்வளோ அழகாக டெம்டிங்காக இருக்குது. நமக்கு இந்த நான்வெஜ் சாப்பிட முடியாத நாளில் இந்த மாதிரி பிரியாணி சாப்பிட்ணுன்னு ஆசை வந்துச்சுனாக்கா யோசிக்கவே தேவையில்ல. நம்ம வீட்டில் எப்பவுமே இருக்கிற இந்த கத்திரிக்காய் வச்சு உடனே இன்ஸ்டண்ட்டாக குயிக்காக ரொம்பவே சூப்பராக இந்த பிரியாணியை பண்ணலாம். அப்படியே கண்ணை மூடிட்டு சாப்பிட்டீங்கனாக்கா இது நம்ம சாப்பிட்ற இந்த நான்வெஜ் பிரியாணி மாதிரியே இருக்கும். அதாவது சிக்கன் நினச்சிங்கன்னா சிக்கன் பிரியாணி, மட்டன் நினச்சிங்கன்னா மட்டன் பிரியாணி. ஆனால் இது அந்த நான்வெஜ் பிரியாணிக்கு கொஞ்சமாக சளைச்சது கிடையாது. அந்த டேஸ்ட்டு அப்படியே தான் இருக்குது. என்ன ஒன்று, அதில் நம்ம கத்திரிக்காய் மட்டும்தான் சேர்த்துருக்குறோம் நான்வெஜ்ஜுக்கு பதிலாக. அதனால் நீங்களும் ரொம்பவே சூப்பரான நல்ல டேஸ்டான வித்தியாசமான இந்த கத்திரிக்காய் பிரியாணியை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானையும் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.